Swami saranam, சாமியே சரணம் ஐயப்பா. எல்லாருக்கும் வணக்கம் சாமி. இப்போது இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்க தேதி என்ன அப்படின்னா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்கான திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கூட்டம் வந்து இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எவ்வளோ கூட்டங்கள் வந்து சபரிமலை சன்னிதானத்தில் இருந்தது அப்படின்றது. அது சம்மந்தமாக சில முடிவுகள் வந்து இந்த இந்த வருஷம் எடுத்திருக்காங்க. என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்பாட் புக்கிங் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நிலமை அதான், ஸ்பாட் புக்கிங் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் பக்தர்களை அலோவ் பண்ண போகிறாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் அவங்க எடுத்திருக்க முடிவு. ஸோ நம்ம சபரிமலை யாத்திரைக்கு தயாராக போகிறோம். அக்டோபர் மாதம் வந்துச்சு, நவம்பர் மாதத்தில் நம்ம யாத்திரையை வந்து தொடங்கிடுவோம். ஏன்னா கார்த்திகையில் மாலை போட்டு தை தை மாதம் நம்ம வந்து சபரிமலை யாத்திரைக்கு போவோம். எதை சொல்லுவாங்கன்னா, கார்த்திகையில் மாலை போடுவாங்க, மார்கழியில் பூஜை வைப்பாங்க, தை மாதம் ஜோதிக்கு வந்து சபரிமலை சன்னிதானத்துக்கு போவாங்க. இதுதான் ஒரு வழக்கமாக இருந்தது. ஒரு பாடலில் கூட வந்து வரும். ஸோ இது சம்மந்தமாக அந்த சபரிமலை யாத்திரை உள்ள சம்மந்தமாக நான் நிறையா நிறையா டவுட் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதுக்கான விளக்கம் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ முதல்ல என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைன் புக்கிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்லைன் புக்கிங்க்கு வரும். யாரெல்லாம் ஆன்லைன் புக்கிங் எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஞ்சு வயசுக்கு மேலே யார் சபரிமலை சன்னிதானத்துக்கு போனாலும் அவங்க வந்து ஆன்லைன் புக்கிங் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்து வயசுக்கு கீழே தான் சபரிமலை சன்னிதானத்துக்கு போக முடியும். ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் போக முடியும். அஞ்சு வயசுக்கு மேலே நீங்கள் யார் போனாலும் கண்டிப்பாக ஆன்லைன் புக்கிங் தரிசனம் வேணும். முதல்ல என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நான் வந்து இந்திய குடிமகன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பதினெட்டு வயசு கீழே ஒருத்தவங்க வருவாங்க, பதினெட்டு வயசுக்கு மேலே ஒருத்தவங்க வருவாங்க. யாராக இருந்தாலும் முதல்ல ஆதார் கார்டு வச்சுருப்பீங்க, ஆதார் கார்டு ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஓட்டுற ஓட்டர் ஐடி, இது ரெண்டும் கம்பல்சரிங்க. சரி, சின்ன பசங்க, அதாவது ஸ்கூல் படிக்கிற காலேஜ் படிக்கிற பசங்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்காது. ஸோ அவங்களுக்கு என்ன வேணும்னா ஸ்கூல் ஐடென்டி கார்டு வேணுங்க. நார்மலாக எங்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் கூட நான் வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் பாஸ்போர்ட்டை வச்சு எடுத்துக்கலாம், ஆதார் கார்டு வச்சு எடுத்துக்கலாம், ஓட்டர் ஐடி வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாஸ்போர்ட்டை வச்சு தாங்க எடுக்க முடியும். இதுதாங்க வேணும். நான் சபரிமலை போக போகிறேன் அப்படின்னா முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ எவ்வளோ எம்பி எவ்வளோ கேபி கீழே இருக்குன்னு சொல்லி வெப்சைட்லேயே இருக்குது. உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பர் வச்சுக்கோங்க, இவ்வளோ தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடி, அதாவது உங்களுக்கு தெரியும் சபரிமலை சன்னிதானத்தில் ஐடி கிரியேஷன் இருக்கும். அந்த ஐடியில் ஒரு ஐடியிலேருந்து பத்து பேருக்கு மட்டும்தாங்க டிக்கெட் வந்து புக் பண்ண முடியும். சப்போஸ் என் டீமில் வந்து நூறு பேர் வாங்க வராங்க அப்படின்னா பத்து ஐடி நீங்கள் கிரியேட் பண்ணணும், பத்து ஃபோன் நம்பர் கொடுத்து. இல்லை இரநூறு பேர் வராங்க அப்படின்னா இருபது ஐடி நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். இன்றைக்கி வரைக்கும் வந்து திருவிதாங்கூர் தேவசம் போர்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அக்டோபர் மாதம் பூஜை மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி திருநாள் வரைக்கும் மட்டும்தான் ஆன்லைன் இந்த பேசிகிட்டு இருக்க டைம் வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எப்போனாலும் அவங்க வந்து ஓப்பன் பண்ணி விடலாம். அப்போ நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு டீம் இருப்பாங்க, அவங்க எத்தனை பேர் வருவாங்க, அந்த டீமோட குருநாதரோ இல்லை அந்த டீமில் ஒருத்தவங்க இருப்பாங்க ஆக்டிவாக. அந்த சாமிமார்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாரோட டீட்டெயிலையும் வாங்கி இப்போ என்ட்ரி போட்டு வச்சுருங்க. ஏன்னா இப்போ வெப்சைட் ஓப்பனில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷ காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஓப்பனில் இருக்காது. நீங்கள் ஆக்சுவலாக விர்ச்சுவல் கியூ டிக்கெட் ஓப்பன் ஆன அப்புறம் தான் எல்லாருடைய ஒரு பேரெல்லாம் நீங்கள் என்ட்ரி போட வேண்டியிருக்கும். ஸோ எத்தனை பேர் உங்கள் டீமில் பயணிக்கிறாங்க, எல்லாருடைய ஃபோட்டோ, ஆதார் கார்டை கலெக்ட் பண்ணி இத்தனை பேர் டீம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆள் ஒரு ஒருக்கா தான் வந்து தரிசனம் பார்க்க முடியும். அந்த தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஆன்லைன் டிக்கெட்டே வந்து போட முடியும். சென்ற ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதத்தில் டிக்கெட்டை விட்டாங்க. ரெண்டு முறையில் எப்படி அப்படின்னா, மண்டல பூஜை வரைக்கும் ஒருக்கா விட்டாங்க, மண்டல பூஜைக்கு அப்புறம் மகரஜோதி தரிசனத்தை வரைக்கும் விட்டாங்க. இந்த ஆண்டு எப்படி விட போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஸ்லாட்டில் மொத்த டிக்கெட்டையும் விட்டுட்டாங்க. இப்போ எண்பதாயிரம் டிக்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. பட் எத்தனை ஸ்லாட்டாக ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்கன்றது தெரியல. முதல்ல சபரிமலை சன்னிதானம் எப்போ ஓப்பன் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது மண்டல பூஜைக்காக சபரிமலை சன்னிதானம் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஓப்பன் ஆகுதுங்க. சாயங்காலம் அஞ்சு அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. எப்போ திருநடை அடைக்கப்படுதுன்னா மண்டல பூஜையான டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி திருநடை அடைக்கப்படுது. இதெல்லாம் மண்டல பூஜைக்கான டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ என்னென்ன டைமிங் ஃபாலோ பண்ண போகிறாங்கன்றது எனக்கு தெரியலை. இப்போ வரைக்கும் சபரிமலை சன்னிதானம் மாத பூஜையில் எப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, மத்தியானம் வந்து ஒரு மணிக்கு நட அடைச்சிருவாங்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, நைட்டு பத்து மணிக்கு வந்து நட அடைச்சிருவாங்க. படி பூஜைகள் வந்து மாத பூஜை நாட்கள் நடக்கும். ஆனால் கூட்டத்தை பொறுத்து படி பூஜை இருக்கா இல்லையா, நே தரிசன நேரத்தை அதிகரிக்கலாமா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், சில நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிக்கு தான் ஹரிவராசனம் போடுவாங்க, காலையில் நாலு மணிக்கெலாம் நட திறந்துருவாங்க. அது பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே ஒரு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து இன்னும் நமக்கு வந்து கொடுக்கல. கொடுத்தா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஆன்லைன் டிக்கெட் முடிச்சாச்சு. நீங்கள் கண்டிப்பாக யாத்திரைக்கு தேவையான ஆன்லைன் டிக்கெட்டுக்கு தேவையான ஆவணங்களை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த தேதியில் போக போகிறீங்கன்றதையும் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து எல்லாருடைய கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் pamba வில் வந்து பார்க்கிங் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. அதாவது கேரள உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் காரில் வாரீங்க அப்படின்னா pamba வில் பார்க் பண்ண முடியும், ஏன்னா இட வசதி இருக்குது. நீங்கள் ஐம்பது பேர் அறுபது பேர் வந்து ஒரு ஒரு பஸ்ஸில் வரும்போது பஸ்ஸை வந்து கண்டிப்பாக pamba வில் வந்து பார்க் பண்ணவே முடியாது. நீங்கள் வந்து நிலக்கல்ல பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு, ஏசி பஸ்ஸு இருக்குது, நான் ஏசி பஸ் இருக்குது, அதில் தான் நீங்கள் வர முடியும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மண்டல மகர விளக்கு காலங்களில் ஆல்ரெடி pamba பார்க்கிங்கே ஃபில் ஆகிடும். நான் காரில் வரேன், கவர்மெண்ட் வந்து pamba வில் பார்க் பண்ண விட்டுருக்காங்க. ஆனால் pamba வில் இடம் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக நிலக்கல்ல புக் பண்ணி தான் ஆகணும். நல்லா வச்சுக்கோங்க. இது பார்க்கிங் ரிலேட்டடாக உங்களுக்கான டவுட்டு. ஸோ தங்குறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தங்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா பெரிய ஷெட்டு ஒன்று இருக்கும் pamba நதிக்கு முன்னாடி. டெம் பெர்மனன்ட் ஷெட்டே போட்டு வச்சுருப்பாங்க, எப்போனாலும் நீங்கள் போய் தங்கிக்கலாம். ஸோ இப்போ அந்த ஒரு வெள்ளத்துக்கு அப்புறம் அந்த ஷெட்டு மொத்தமாக வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ அந்த ஷெட்டு எதுவுமே கிடையாது சாமி. டெம்பரரியாக ஷெட் ஷெட்டு போடுவாங்க pamba வில். கீழே விரி இருக்குது pamba வில் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் பக்கத்தில் ஒரு விரி இருக்கும். சைடில் வந்து லாக்கர் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்குது, அங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே சன்னிதானம் போனீங்கன்னா திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து ரூம் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. அது ஆன்லைனில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நான் எப்போ ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுறாங்க, என்ன ரேட், அதுக்கு தனியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன மாதிரி நீங்கள் மொ ஃபஸ்ட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க எங்கே தங்க போகிறீங்க சாமி அப்படின்னு. அதையும் விட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய அன்னதான கூடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சபரிமலை சன்னிதானத்தில் மாளிகைப்புறம் அம்மனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தரைத்தளம் அப்படின்ற கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னதான கூடம். அந்த அன்னதான கூடத்துக்கு மேலே வந்து விரி இருக்குது. அது திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தான். ரொம்ப கம்மியான சார்ஜ் பண்ணுவாங்க.
இந்த ஆண்டு எவ்வளோ சார்ஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அது முப்பத்தைந்து ரூபாயாக இருக்கலாம் ஒரு ஆளுக்கு, ஐம்பது ரூபாயாக இருக்கலாம், எழுபது ரூபாயாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த சார்ஜஸ் டீ டீட்டெயில், அது பம்பாலேருந்து நிலக்கலுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, அதாவது இதில் விரியில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, ரூமுக்கு எவ்வளோ சார்ஜ்ன்றதை கொஞ்சம் கொஞ்சம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சொன்ன உடனே நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். இது உங்களுக்கான ஐடியா, உங்களுக்கு அங்கே தங்குறதுக்கான டீட்டெயில் முடிஞ்சு போச்சு. மேலே உங்களுக்கு வந்து உணவு வசதியெல்லாம் இருக்குது. அன்னதானம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சார்பாக வந்து மூணு வேளையும் காலையில், மாலையில், மதியம்லாம் எல்லா வேலையுமே வந்து உங்களுக்கு அன்னதானம் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அது டோக்கன் முறையில் தான் நீங்கள் போகணும். அந்த டைமிங்க்கு நீங்கள் அந்த நான் சொன்னேன் மாளிகைப்புறத்துக்கு பின்னாடி சைடில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் போய் உங்களுடைய அன்னதானத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு சாமி, எந்த பாதையில் நீங்கள் போக போகிறீங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். சிறிய பாதை வந்து எல்லா மாதத்துலேயும் திறந்துருக்கும். மாத பூஜையில் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்க சுப்பிரமணிய பாதைன்னு சொல்லுவாங்க, நீலிமலை அப்பாச்சிமேட்டு பாதைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுலேயுமே ஏறலாம் இறங்கலாம். ஆனால் கூட்டத்தை பொறுத்து சென்றாண்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நீலிமலை அப்பாச்சிமேடு பாதை வழியாக ஏறுறதுக்கும் சுப்பிரமணிய பாதை வழியாக இறங்குறதுக்கும் வச்சுருந்தாங்க. அந்த நீலிமலை அப்பாச்சிமேடு பாதை வழியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு ஷெட்டு எங்கே இருக்கும் அப்படின்னா மரக்கூட்டத்தை தாண்டி, அதாவது திருப்பதி முறையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஷெட்டில் அடைச்சி போட்டிருந்தாங்க போன வருஷம். அதெல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள், போன வருஷம் என்ன பண்ணோம், என்ன நடந்தது, இந்த வருஷம் அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக தான் இந்த வருஷம் போகணும். சப்போஸ் கண்டிப்பாக உங்கள் இதில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு தண்ணி வச்சுக்கோங்க. கூட்டமாக இருந்தால் அதை விட்டு ஒதுங்கி போங்க. முதல்ல வந்து ஒதுங்கி வாங்க. முதல்ல உங்கள் குருசாமியோட போங்க. அதாவது சபரிமலை யாத்திரை அப்படின்றது வந்து சுற்றுலாத்தலம் கிடையாது. உண்மையிலே வந்து மற்ற மற்ற கோயிலோட யாத்திரைக்கும் சபரிமலை யாத்திரைக்கும் என்ன வித்தியாசம்னா, இது குருசாமி தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க Ayyapan ரூபத்தில் உங்களுக்கு உங்கள் குருசாமி தான். குருசாமி வழியில் ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் தட்கல் ப்ரீமியம் தட்கல் விரதம்லாம் வந்துருச்சு. தட்கல் விரதம்னா பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடி விரதம் இருந்து போவாங்க. ஊரில் வச்சு, அதாவது இருமுடி கட்டுற அன்னைக்கு காலையில் மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு இருப்பாங்க. இப்போ ப்ரீமியம் தற்கல் டேரெக்டாக பம்பாலே வந்து மாலை போடுறாங்க, பம்பாலே இருமுடி கட்டுறாங்க, மேலே போகிறாங்க, ஐயனை தரிசிக்கிறாங்க. கீழே வந்து இரு கோயிலுக்கு போயிட்டு வந்து பம்பாலே மாலையை கழட்டி வச்சுட்டு வந்தாங்க. ப்ரீமியம் தட்கல், அதாவது ஒரே ஒரு விஷயந்தான். இது என்ன அப்படின்னா, இப்போ என்கிட்ட பத் என்கிட்ட ஒரு நூறுரூபா காசு இருக்குது, அதை எடுத்துகிட்டு நான் ஹோட்டலுக்கு போகிறேன். என்கிட்ட காசு இருந்தால் தான் நான் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். அப்படி காசே இல்லை அப்படின்னா நான் சாப்பிட்றவங்கள வேடிக்கை பார்த்து தான் வர முடியும். அதாவது ஒரு மண்டல கால விரதம் இருக்காமல் நீங்கள் சபரிமலை சன்னிதானம் போனீங்கன்னா காசு இல்லாமல் போய் ஹோட்டலில் வேடிக்கை பார்த்துட்டு வரதுக்கு சமம். நீங்கள் சபரிமலை சன்னிதானத்தில் ஐயப்பனை பார்க்க போகல, Ayyapan தான் உங்களை பார்க்கறதுக்கு காத்துட்ருக்காரு. அதை ஒரு விதத்தில் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டோலி ஃபெசிலிட்டிக்கு வரும். டோலி வந்து ரெண்டு விதத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒன்று மேலேருந்து கீழே வர்றதுக்கு, இல்லை கீழேருந்து மேலே வர்றதுக்கு. அதாவது கீழேருந்து மேலே போகிறதுக்கு, இல்லை மேலேருந்து கீழே வர்றதுக்கு, இல்லை ரெண்டு சர்வீஸுமே. அதாவது இப்போ வரைக்கும் என்ன க கவர்மெண்ட் ஃபீஸ் என்னென்னா ஒன் வேக்கு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டூ வேக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி எப்படி சேஞ்சஸ் ஆகுதோ நான் அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது உங்களுக்கு சின்ன பாதை ரிலேட்டடாக முடிஞ்சு போச்சு. அதாவது கூட்டத்தை பொறுத்து தான் எந்த பாதையில் விடுறது, எந்த பாதையில் இறங்க அனுமதிக்குன்னு பார்ப்பாங்க. இன்னொன்று புல்மேட்டு பாதை. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் பெரிய பாதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது புல்மேட்டு பாதைன்னு பார்த்தீங்கன்னா குமுளி வண்டி பெரியார்லேருந்து சத்திரம் வழியாக டேரெக்டாக சன்னிதானத்துக்கு உரல்குழி தீர்த்தம் வழியாக நடந்தே வரக்கூடிய ஒரு ஒரு கானக பாதை இருக்குது. பன்னெண்டு கிலோமீட்டருங்க. பார்க்க தான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் மாதிரி தெரியும். பட் ஆனால் ரொம்ப ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ளே வனவிலங்குகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து அட்டைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த உணவு எதுவுமே இருக்காது, தண்ணி மட்டும்தான் கொடுப்பாங்க, அது கூட ரேரு. அந்த வழியாக வந்து நீங்கள் வருவீங்க. அந்த பாதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சபரிமலை திறக்கக்கூடிய, அதாவது நவம்பர் பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சபரிமலை சன்னிதானம் திறப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறாம் தேதி காலையில் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது குறிப்பிட்ட டைமிங். சென்ற ஆண்டு என்ன டைமிங் அலோவ் பண்ணாங்க அப்படின்னா காலை எட்டு மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலைல எட்டு மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்களே. நான் பன்னெண்டு மணிக்கு சத்திரத்தில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த இடத்த நீங்கள் அந்த அந்த பாதையில் நீங்கள் கிராஸ் ஆகிறதுக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணி நேரம் ஆகும். நீங்கள் எட்டு மணிக்கு நடக்க ஆரம்பித்தாதான் உங்களுக்கு வந்து ஒரு மூணு மணி நாலு மணிக்கு டேரெக்டாக சன்னிதானம் வருவீங்க. நிறையா பக்தர்கள் வந்து நீலிமலை அப்பாச்சிமேட்டு பாதையில் கூட்டமாக இருக்கும்போது அந்த பாதையை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா டேரெக்டாக சன்னிதானம் வந்துட்டு இடையில வந்து உரல் குழி தீர்த்தம்னு ஒரு இடத்துல இருக்கும். அட்டைப்பூச்சிகள் ரொம்ப அது அது ரொம்ப தொல்லை அதிகம், யானைகள் நடமாட்டம் அதிகம், நிறையா வனவிலங்குகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஃபாரஸ்ட் அங்கங்கே வாட்ச் பண்ணி தண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே என்னென்னா ஒரு பிளாஸ்டிக்கை கூட உங்களை அலோவ் பண்ண விட மாட்டாங்க. அந்த சத்திரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து உங்கள் பேக்கை வந்து க்ளீனாக செக் பண்ணி எந்த ஒரு நீங்கள் வாட்டர் can வச்சிருந்தா கூட தூர தூக்கி போட்டுருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பாதை மண்டலம் மற்றும் மகர விளக்கு பூஜைகள் காலத்தில் மட்டும்தான் திறந்திருக்கும். மிச்ச நாள் என்றைக்குமே அது வந்து உங்களுக்கு திறந்திருக்காது. ஏன்னா அது அது வந்து என்ன சொல்றேன்னா த டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு கீழே வர்றதுனால அது. ஸோ அங்கேயுமே வந்து ஜோதி தரிசனம் வந்து அருமையாக தெரியும். அந்த புல்மேட்டு பாதைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று எல்லாத்துக்குமே தெரியும், எருமேலியிலிருந்து சபரிமலை சன்னிதானத்துக்கு அழுதை கரிமலை வழியாக வரக்கூடிய பெரிய பாதை. பெரிய பாதை எப்போ திறப்பாங்கன்னு இன்னும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டும் அதுவும் சொல்ல, ஏன்னா பல மாவட்ட கலெக்டர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மாவட்டம் அது வரும். கோட்டயம் மாவட்ட கலெக்டர், இடுக்கி, அந்த பத்தனம்திட்டா, இந்த மூணு எல்லைகளுக்கு உட்பட்டது தான் அந்த பெரிய பாதை. அந்த மூணு மாவட்ட கலெக்டர்களும் கலந்து ஆலோசி என்னைக்கு திறக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுக்கும் நான் வந்து உங்களுக்கான எல்லாமே டைம் முத கொண்டு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்றேன் சாமி. இப்போ என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக சபரிமலை வரல. நிறையா சாமிகளை நான் பார்க்குறேன், மாலை இப்பயுமே மாலை போட்டிருக்காங்க. நான் நான் என்கிறப்ப என்ன சாமி ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணியா? அப்போ அவங்க கேட்குறாங்க என்கிட்ட, ஆன்லைன் டிக்கெட்டா யாருப்பா என்னை பார்த்து என்ன நீ புதுசாக ஏதாவது சொல்கிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. நான் போனப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்ககிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அவங்ககிட்ட நான் கேட்ட கேள்வி, நீங்கள் எப்போ சபரிமலை போனீங்க? நான் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்குது சாமின்றாங்க. ஸோ கண்டிப்பாக ஆன்லைன் டிக்கெட் எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, முந்தி எப்போனாலும் பெரிய பாதையில் போயிட்டே இருக்கலாம். இப்போ அப்படிலாம் கிடையாது. கரிமலையில் எப்போ ஏறணும், எப்போ இறங்கணும், டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. அழுதையில் எப்போ ஏறணும், அழுதையில் எப்போ இறங்கணும், எல்லா இடத்துலையுமே செக் போஸ்ட் வச்சு விட்டுருந்தாங்க. முந்தி நினச்ச இடத்துல தங்கலாம், இப்போ அப்படிலாம் தங்கவே முடியாது. நீங்கள் போனீங்க அப்படின்னா அழுதமலை ஏற்றம், அதாவது நம்ம அழுதையில் ஏறும்போது அது கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தாவாளம்னு சொல்லுவாங்க. அதை சுற்றி உங்களுக்கு வந்து சோலார் ஃபென்ஸை வச்சு அடைச்சிருந்தாங்க. அதாவது வனவிலங்குகள் வராமல் உங்களுக்கு நைட் உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு அடைச்சிடுறாங்க. மேலே போனீங்க அப்படின்னா நம்ம கல்லிடும் குன்றுலையும் சோலார் ஃபென்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்தால் முக்குழிலையும் உங்களுக்கு சோலார் ஃபென்ஸ் கொடுத்துட்றாங்க. நீங்கள் எங்கெல்லாம் தங்குறீங்களோ அப்படியே அப்படியே கரிமலை உச்சி, கரிவலந்தோடு எல்லா இடத்துலையும் சோலார் ஃபென்ஸ் தான். நீங்கள் பத்திரமா இருக்கலாம். நைட்டு வந்து யாருமே வந்து உங்களுக்கு நடக்கிறத உங்களுக்கு அனுமதிக்கலை. பெரியான வட்டத்துலேயும் சரி, சிறியான வட்டத்துலேயும் சரி, வழியான வட்டத்துலேயும் இதாங்க நிலமை. ஆக்சுவலாக உங்களுக்கு இதுதான் நிலமை. என்னென்ன டீட்டெயில் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் கமெண்டில் போடுங்க. நாங்கள் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கோம். தயவு செஞ்சு ஒரு மண்டல விரதம் இருந்துவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாலித்தீன் பேப்பர்களை அது புண்ணிய பூங்காவனங்க. ஏன்னா நம்ம வந்து அது வனவிலங்குகள் இருக்கக்கூடிய இடம். நம்ம போகக்கூடிய அந்த யாத்திரை நேரத்தில் வந்து எல்லா வனவிலங்குகளுக்கும் வாய்க்கட்டு கட்டப்பட்டிருக்கு. அதனால் எந்த வனவிலங்கும் நம்மளை எதுவுமே பண்ணுறதில்ல. நம்ம போன பிறகு நீங்கள் அங்கே பாலித்தீன் பேப்பர்லாம் போட்டிருந்தீங்கன்னா யானைகள்லாம் அதை உட்கொள்ளுது. அது அது ரொம்ப உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிருதுங்க. அது மாதிரி பாலித்தீன் பை எதுவுமே sabarimalai யாத்திரையை தவிர்த்துருங்க. ஒரு மண்டல விரதம், பாலித்தீன் பையை தவிர்த்து sabarimalai யாத்திரையை மேற்கொள்ளுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பம் ரேட் என்ன, அரவணை ரேட் என்ன, எங் சப் sabarimalai யில் எந்த இடத்துல ஸ்பெஷல் அரவணை கியூ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, என்ன ஸ்பெஷல் ட்ரெயின் போட்டிருக்காங்க, உங்களுக்கு sabarimalai சன்னிதானம், அதாவது sabarimalai க்கு டெய்லி எல்லாம் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. அதாவது மண்டல மகர விளக்கு காலங்கள் மாத பூஜையை தவிர்த்து டெய்லி பஸ் இருக்குது. ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ் வந்து pamba வில் இருக்குது. ஸோ வந்து கொல்லத்துலேருந்து டெய்லி பஸ் இருக்குது, திருவனந்தபுரத்துலேருந்து டெய்லி பஸ் இருக்குது, எரிமேலியிலேருந்து டெய்லி பஸ் இருக்குது. அந்த எல்லா டயத்தையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சென்னை, திருச்சியிலேருந்து, தென்காசியிலேருந்து ஸ்பெஷல் பஸ் இயக்குவாங்க. அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டல மற்றும் மகர விளக்கு சம்மந்தமாக என்ன கேள்வி இருந்தாலும் நீங்கள் கமாண்டில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கமாண்டுக்கு நாங்கள் நாங்கள் வந்து மற்றவங்க சொல்லிலாம் உங்களுக்கு நாங்கள் கமாண்டில் வந்து பதிவு போட மாட்டோம். நாங்கள் நேராக போய் பார்த்து அந்த நிலைமை என்ன இருக்குன்றதை உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர ஜோதி டைம் என்ன, மகர ஜோதி எங்கேருந்து பார்த்தா தெளிவாக தெரியும். அனைத்து கேள்விகளும் நீங்கள் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சாமி சரணம், சாமியே சரணமையப்பா.